போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மருவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழுகானல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர் ஆகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் உதகையாதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதாசியர் ஆகியோர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராம் சாமி அடிகள் ஆகியோர், வேறு செய்வ ஆதீன குருமார்கள் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை குருவருளாலும் நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள அருளாற்றல் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர் ஆசான்கள் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் வாழ்ந்து காட்டினோர் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் உழல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 20ஆம் நாள், பொது ஆண்டு 2024 அக்டோபர் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாம் வளர்பிறை, நாளை அதிகாலை 6 மணி வரை, விசாகம் விண்மீன் இரவு 11:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 880வது குறள். உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். புரட்டாசி திங்கள் மகளூ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. குருளை எய்திய மடவா நிற்பவே குஞ்சியைப் பறித்து திரளைக் கையில் உண்பவரும் தேரரும் சொல்லிய தேரேல் பொருளை பொய்யிலி மெய்யம் நாதனை பொன்னடி வணங்கும் அருளையார்தர நல்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை.
மாவாய்ப் பிளந்தானும் மலர்மிசையானும் ஆவாவர் தேடி திரிந்து அளமந்தார் பூவாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையாள் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யாத்தமிழூரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. தூர்த்தன் தோள் முடிதாளும் தொலைய வேசத்தினார் திருவாதத்தொரு விரல் ஆர்த்து வந்து உலகத்தவராடிடும் தீர்த்தர்வோள் திருநாகேச்சரவரே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம் வடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாயார் மனத்தால் இணைக்கும் அவர்க்கு அருந்தவத்தில் தூயார் சுடும்பொடியாடிய மேனியர் வானில் என்றும் மேயார் விடையுகந்தேறிய வித்தகர் விருந்தவர்க்கு சேயாரடியார்க்கனியவரூர் திருநின்றியூரே. சேரும் புகழ் தொண்டர் செய்கையராத் திருநின்றியூரில் சீரும் சிவகதியாயிருந்தானைத் திருநாவலூராரூரனுரைத்த உருதமிழ் வத்தும் வல்லார் வினைபோய்ப் பாரும் விசும்பும் தொழ பரமனடி கூடுவரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 40. காரார் மிடற்றாயளி சூழ்தரு பொற்கடுக்கைத் தாரார் உயனே சிவகாம சவுந்தரிக்கோர் சீரார் மணவாளா எந்தன் குல தெய்வமேனி பாராய் கடைக்கண் எனது எண்ணம் பலிக்க இன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. முனிவனே உந்தாள் நாள்தோறும் போற்றி மூதுணர் நால்வர்களும் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்து அன்பால் ஏத்திடும் பேருதந்தாண்டாய். முனிவனே முழுதுணரும் விஞ்ஞான முதல்வனே செம்பொல் சுடரே கனியுருசாரே கரும்பின்னல் தெளிவே கருத்தினில் ஒளிதருமணியே.
என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் தீத்திபாளையம் தமிழாசிரியர் உமா மகேஸ்வரியின் மகன் ஆதவ மஞ்சுளா, தமிழ்துறை பேராசிரியர் ப. சங்கீதா, இலக்கியவியல் மீனாதேவி, சந்தியாவின் மாமா செந்தில்குமார், நந்தினியின் தங்கை சிவரஞ்சனி, மௌனிகாவின் சித்தப்பா காளிமுத்து, வணிகவியல் கீதாமணியின் தங்கை சரஸ்வதி, கணிதத்துறை அகிலாவின் அக்கா மகன் யுபித், வணிகவியல் பேராசிரியர் விசாலாட்சியின் கணவர் முருகானந்தம், பிகாம் CA அப்னா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமளி புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமளு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் சன்னிதானங்களின் அவதார நாள் சிரவையாதீனத்தில் நடைபெறுகின்றது. கதவு அருகில் வள்ளலார் நூற்றாண்டு விழா நடைபெறுகின்றது. நம்முடைய கல்லூரியில விடுதி மாணவர்கள் நடத்தக்கூடிய நவகோள் வழிபாடு நடைபெறுகின்றது. இவ்வனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.